வணக்கம் கேளீர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கனத்த இதயத்தோட தான் இந்த பதிவை பார்க்க வந்திருப்பீங்க. எங்கடா ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது இந்த பதிவு உங்களுக்கு கண்ணில் பட்டிருக்கும். Group four result வந்துருச்சு. ஜெயிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றியின் வாசல் வரைக்கும் போயிட்டு வந்தவங்களுக்காக தான் இந்த பதிவு. ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ அது எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை அந்த ரிசல்ட்டு. நான் என்ன பண்ண போறேனே தெரியல, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. நிறைய இல்லத்தரசிகள், திருமணமான ஆண்கள் நிறைய பேர் இந்த எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. ரிசல்ட்டு உங்களுக்கு சாதகமாக வரல அப்படின்னா உங்களுடைய நிலைமை ரொம்ப சிரமம்தான். அது எனக்கு நல்லாவே புரியுது. குடும்பத்தையும் பார்க்கணும், குழந்தைங்களுக்கு முக்கியமாக பதில் சொல்லணும். அப்பா பாஸ் ஆகிட்டிங்களா, அம்மா உங்கள் ரிசல்ட் என்னாச்சு அப்படின்லாம் கேட்பாங்க. குழந்தைங்களை நீ நல்லா படிக்கணும், நீ ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி நமக்கு அந்த ரிசல்ட்டில் வந்து நமக்கான வேலை கிடைக்கல, நம்ம இவ்வளோ நாள் போராடின கடின உழைப்புக்கான பரிசு நமக்கு கிடைக்கல அப்படின்னும் போது அந்த குழந்தைங்க கிட்ட பதில் சொல்கிறதோ நாளைக்கு அவங்கள கண்டிக்கும் போதோ நமக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். நிம்மதியாக சுதந்திரமாக அழக்கூட முடியல, ஓன்னு கத்தலாம் போல இருக்குது அப்படின்லாம் ஒரு சில பேருடைய மனநிலைமை இருக்கும். ஏன்னா அந்த கட் ஆஃப் பக்கத்தில் நெருங்கினவங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். அது என்னால் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. இப்போ தான் நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம். நம்ம மனசை நம்ம தான் இப்போ வழி நடத்த வேண்டிய முக்கியமான கட்டாயத்தில் நேரத்தில் இருக்கிறோம். இவ்வளோ நாள் நம்ம மனசை நம்ம கண்டுக்காம கூட விட்டுருப்போம், அதுக்கிட்ட பேசி இருக்க மாட்டோம். ஆனால் இப்போ நீங்கள் தனிமையில் உட்காந்து உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் பேசுங்க. ஆசையோ ஆர்வமோ உலகத்தில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட ஏன் அந்த நாற்காலி இன்னைக்கு வரல? கடின உழைப்பு கம்மியாக இருந்ததா? விடாமுயற்சியிலிருந்து நம்ம பின்வாங்கினோமா? நம்ம திறமையை நம்ம சரியாக பயன்படுத்திக்கலையா? எதனால அந்த நாற்காலி இன்னைக்கு எனக்கு கிடைக்கல அப்படின்ற கேள்வியெல்லாம் உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் தான் கேட்கணும். சரி, இப்போ கூட ஒன்றும் இல்லை, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு இல்லையா, அந்த விஏஓ போஸ்டிங் எனக்கு தாண்டா, நான் தாண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக படிங்க. நடுக்கடல்ல மாட்டிக்கிட்ட மாதிரி முழிக்கிறனே, புலி வாழை பிடிச்சிட்டனோ, வருஷம் வருஷம் நான் இப்படியே என் மனசை தேத்திக்கணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக தனியாக உட்காந்து உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் பேசுங்க. உங்கள் மனசு இல்லை உன்னால் முடியும், அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீ தாண்டா அப்படின்னு சொல்லுச்சுன்னா புக்கை திறங்க, இல்லைன்னா யோசனை பண்ணுங்க.
எறும்பால வாழ முடியுது, என்னால வாழ முடியாதா? அதனுடைய உடல் எடையை விட, அதனுடைய உடல் உயரத்தை விட அதிகமான உணவை அதால இழுத்துக்கிட்டு போகும்பொழுது நம்மளால நமக்கான வாழ்க்கைக்கான ஒரு வேலையை நம்மளால ரெடி பண்ணிக்க முடியாதா? வேலை கிடைக்கலன்னா இப்போ ஒன்றும் இல்லை. அதுக்காக மனசை விட்டுறாதீங்க, முயற்சி பண்ணுங்க. என்னால் முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் ஹண்ட்ரடுக்கு மேலே உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் கூட டவுட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் கூட தயங்காம அதுல இருந்து வெளியே வந்துருங்க. கடவுள் இதை விட நமக்கு வேற ஒன்று பெருசா நல்லதா யோசிச்சு வச்சிருப்பாரு, அதை தேடுங்க. அந்த இடத்த அடையறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். ஒரு கெட்டது நடந்தாலோ, நான் நினைச்சது நான் ஆசைப்பட்டது கிடைக்கல அப்படின்னாலோ உடனே நான் ஒரு துரதிருஷ்டசாலி, எனக்கு எதுவுமே நடக்காது அப்படிலாம் நினைக்காதீங்க. நீ கேட்டா சின்னதா கேட்ப அப்படின்ட்டு கடவுள் நீ கேட்காத ஒன்ன உனக்கு பெருசா நல்லதா கொடுப்பாரு. உனக்கான உயரம் அது இல்லை, உன்னை அதை விட வேற ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு கடவுள் உனக்கு வேற ஒரு நாற்காலிய உனக்கு ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. அதனால இதுக்காக மனசை தளர விடாம அடுத்து என்ன அப்படின்ற யோசனைக்கு போங்க. ஒரு அரசியல்வாதி இருக்காரு, அவரு உட்கார்ந்த இடத்துலயே அவருக்கு ஓட்டு கிடைச்சிருமா? அவருக்கு அந்த நாற்காலி கிடைச்சிருமா? அவர் ஊரு ஊரா தெரு தெருவா வீடு வீடா போய் தான் வாக்கு சேகரிப்பாரு. நம்ம எங்க தப்பு பண்ணோம்? எங்கேயாவது மனசை விட்டுட்டோமா? எங்கேயாவது வந்து நம்ம விடாமுயற்சியோட இல்லாம போயிட்டோமா? கடின உழைப்பை கம்மியா போட்டுட்டோமா? என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து யோசனை பண்ணுங்க. நான் திரும்ப எழுதி எந்திரிச்சு வருவேன், கண்டிப்பா நான் போய் அந்த போஸ்டிங்ல உட்காருவேன்னு நினைக்கிறவங்க திரும்ப புக்கை எடுத்து மறுபடியும் நீங்க படிக்க ஆரம்பிக்கும் போது இந்த கேள்வியெல்லாம் கேட்டு இதுக்கான விடையை எழுதி இந்த சரி இந்த தப்பெல்லாம் சரி பண்ணிட்டு புக்கை ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு முடிவோட எடுத்து ஓப்பன் பண்ணுங்க. பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா கைக்கு எட்டுனதை வாய்க்கு எட்ட விடாம பண்ணிடும். அந்த நிலைமையில தான் இப்ப நீங்க இந்த பதிவை பாக்குறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. இப்ப மாமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரத்துல நிறைய பழம் இருக்கு, அது ரொம்ப இனிப்பா இருக்கு அப்படின்னா அந்த மரத்துல கல்லடி படுமா? இல்ல புளிப்பா இருக்கு அதுல காயே காய்க்காது அப்படின்ற மரத்துல கல்லடி படுமா? நீங்களே சொல்லுங்க. பழுத்த மரம் தானே கல்லடிப்படும். அப்ப இன்னைக்கு நம்ம ரொம்ப அடிபடுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா கடவுள் எதுக்காகவும் நம்மளை தயார் பண்றாரு. நம்ம யாருமே ஒரு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு உயிரும் வாழறதுக்கு இந்த உலகத்துல ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை கண்டுபிடிங்க. நான் எதுக்கு இருக்கேன்? இந்த வேலை மட்டும்தான் என்னோட நிம்மதியா? இது மட்டும்தான் என்னுடைய எல்லையா? இல்லை, இன்னும் எவ்வளவோ நீ போக வேண்டிய தூரம் இருக்கு. அறுபது வயசு ஆனாலும் அவங்க புதுசா வாழ்க்கைய ஆரம்பிக்கிறவங்களாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதனால இது மட்டுமே நம்மளோட எல்லை இல்லை, இன்னும் எவ்வளவோ தூரம் நம்ம போக வேண்டிய பாதை இருக்கு. அந்த பாதையெல்லாம் பூந்தோட்டமான பாதையாக கூட நம்மளாலே நம்ம மாத்திக்க முடியும். யாரோ போட்ட பாதையில தான் போகணும்னு அவசியம் இல்லை. புதுசா நம்ம ஒரு பாதையை உருவாக்குவோம். நமக்கு ஒண்ணு கிடைக்கலன்னா உடனே துவண்டு போயிட வேண்டாம். அதை விட வேற லெவல்ல இருக்கிற ஒரு பொருள் நமக்கு கிடைக்க போகுது. அதுக்கான பாதையை தேடி நம்ம போகணும். உட்கார்ந்த இடத்துலயே நமக்கு எல்லாமே கிடைச்சிடாது. உங்களுடைய நாற்காலியை நீங்க தேடுங்க. அது Tnpscல இருக்க விஏஓ மட்டும்தான் கிடையாது. Tnpscயோ யூபிஎஸ்சியோ எதுவோ அது மட்டும் கிடையாது. உங்களுக்கான பாதையை நீங்க உருவாக்குங்க. ஏன் இப்படிதான் சம்பளம் வாங்குறவங்களா தான் நம்ம இருக்கணுமா? இப்படி கொடுக்குறவங்களா இருந்துடக்கூடாதா? நம்மளா ஒரு சுயதொழிலை உருவாக்கினா என்ன? நம்மளா ஒரு பிஸ்னஸ் பண்ணா என்ன? இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே ஒரு இடம் இருக்கும்போது, வாழறதுக்காக ஒரு இடம் இருக்கும்போது, ஒரு வேளை சாப்பாடு நம்மளால நம்மளுக்கு தயார் பண்ணிக்க முடியும், நம்மளால அதை சம்பாதிக்க முடியும் அப்படின்னும் போது நம்ம தகுதிக்கான ஒரு இடம் இல்லாம போயிடுச்சா? அந்த ஒரு நாற்காலி நமக்குன்னு இல்லாம போயிடுமா? இந்த உலகத்துல நமக்கான நாற்காலியை நம்மளே செய்வோம், நம்மளே உருவாக்குவோம். எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய உயரத்துக்கேற்ற தகுதிக்கேற்ற நாற்காலி இந்த உலகத்துல கண்டிப்பா இருக்கு. நம்ம பிறந்துட்டோம் இந்த மண் உலகத்துல, நமக்கு நிக்கிறதுக்கு இடம் இருக்கும் போது நம்ம வாழறதுக்கோ நம்ம சாப்பிட்றதுக்கோ நம்மளோட தகுதிக்கான ஒரு இடமோ இல்லாம போயிடுமா? கண்டிப்பா இருக்கு. அதை நம்ம தான் நமக்குள்ள பேசி தேடி ஆராயணும், அதை நம்ம வளர்த்துக்கணும். நான் யாரையும் டீமோட்டிவேஷன் பண்றதுக்காக இந்த மாதிரி பேசல. படிங்க படிங்கன்னு சும்மா சுத்த விடவும் எனக்கு பிடிக்கல. உங்களால் வந்து இந்த உங்கள் குடும்பத்துக்கு உங்களோட வருமானம் தேவைப்படாது அப்படின்ற இல்லத்தரசிகள் படிக்கலாம் கண்டிப்பாக. என்னோட வருமானம் என் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படி எனக்கு தெரிஞ்சு என்னோட வருமானம் என் குடும்பத்துக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி யாருடைய வாழ்க்கையுமே இருக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த Tnpsc எக்ஸாமை எழுத மாட்டீங்க. முதல்ல அது அதுக்கான பாதையில நீங்க பயணிச்சிருக்க மாட்டீங்க. எல்லாருக்குமே ஒரு வேலை வேணும். அந்த வேலை நாளைக்கு நான் தூங்கி எழுந்துக்கும் போது அது எனக்கு நிரந்தரமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நீங்க அந்த வேலையை தேடி ஓடுறீங்க. அது மட்டும்தான் நிரந்தரமா? இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. முதல்ல இந்த வேலையை நம்பினவங்க அது என்னோட நிம்மதின்னு நினைச்சிருக்கிறீங்க. அதனாலதான் உங்களுக்கு இன்னைக்கு மனசு துவண்டு போகுது. ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம், இல்லை ஒரு நாலஞ்சு தடவை கூட முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதுவே வருஷம் வருஷம் நம்ம தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம குழந்தைங்களே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் fail ஆயிட்டா நம்ம எப்படி பேசுவோம் அவங்கள?
ஆனால் நம்ம தொடர்ந்து அதையே பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோமா, இல்லை அதை அதை கிளியர் பண்ணி வெளியே வந்துருவோமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? அதை நம்ம என்னன்னு பார்க்கணும் இல்லையா? கல்யாணம் ஆக வேண்டிய வயசு பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வேலை கிடைச்சாதான்டா அடுத்த வருஷம் எனக்கு கல்யாணம், நான் வேலை கிடைச்ச உடனே தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த வேலையை வாங்கிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ட்டுலாம் ரூம் போட்டு படிக்கிறவங்கலாம் நிறைய பேர் தெரியும் எனக்கு. குடும்பத்துக்கும் சொந்த பந்தத்துக்கும் பதில் சொல்ல முடியாம, மெல்லவும் முடியாம, முழுங்கவும் முடியாம, இது என்ன ஒரு அவஸ்தையான சூழ்நிலை. இது இப்படியே தான் இருக்கணுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தாண்டா, எனக்கு தாண்டா அந்த போஸ்டிங் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடவுளே உங்களை ஜெயிக்க முடியாது, கடவுளே உங்களை ஜெயிக்க முடியாதுடா இவனை அப்படின்னு சொல்லிட்டு தூரம் ஓடிடணும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் படிங்க, கண்டிப்பா படிங்க, நீங்களாம் படிக்கணும். ஒரு ஆறுதலை தேடி யாராவது என்கிட்ட மார்க்கு கேட்டுறாதீங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க நிம்மதியாக, என்கிட்ட யாருமே பேசாதீங்க அப்படின்ற மாதிரி இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்காக தான் இந்த பதிவு. பல தடவை முயற்சி பண்ணிட்டேன், இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுனே தெரியல, வரலாமா வேண்டாமானும் தெரியலன்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த அவங்க கிட்ட தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். புக்கு எடுக்க போறீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு? என்னால் முடியும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா புக்கு எடுங்க. சந்தேகம்தான், வருஷம் வருஷம் இப்படியே ஆயிடுமோன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, நீங்கள் இந்த வருஷம் அந்த கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் புக்கு எடுக்கிறது நல்லதான் நீங்கள் யோசனை பண்ணி. எத்தனையோ பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பீங்க. கஷ்டத்தில் இருக்கவங்க தான் இந்த பரீட்சையை எழுதி பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். நான் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களாம் உங்களோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு கருத்து பகுதியில் சொல்லுங்கள். என்னை விட அருமையாக நிறைய பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மனசு ஆறுதல் அடையும். நிறைய பதில்களால் நீங்கள் ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. இப்போது வேலை கிடைச்சவங்க இருக்காங்க, வேலை கிடைக்காதவங்க இருக்காங்க, ரெண்டு பகுதி. இந்த ரெண்டு பகுதியில் வேலை கிடைச்சவங்களுக்கு கடவுள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் துணையாக இருந்திருக்கிறாரு. வேலை கிடைக்காதவங்க நாங்களாம் என்ன பாவம் பண்ணோம் அப்படி தானே உங்களுக்கு இப்போ தோணுது. அதாவது கடவுள் அவங்க பக்கம் இருந்திருக்காருன்னா அப்போ அவங்க கேட்கலாம், நாங்கள் கடின உழைப்பு போடலையா, நாங்கள் விடாமுயற்சியோட பண்ணலையா, எங்கள் திறமையை வெளிக்காமிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிங்க. இது மூணையும் நீங்கள் பண்ணீங்க. ஆனால் நீங்கள் படித்த அந்த நேரத்தில் நல்லா படித்த ஒரு சில கேள்விகளுக்கான பதில் நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம நூறு தடவை படிச்சிருப்போம், நூறு தடவையும் சரியாக சொல்லியிருப்போம். ஆனால் அந்த கேள்வித்தாளை பார்த்த உடனே இதுவா அதுவா இதுவா அதுவான்னு குழப்பியிருக்கும் இல்லையா? அது பிரபஞ்சம் பண்ணுற வேலை. திடீர்னு ஞாபகம் மறதி ஆக்கி ஆக்கி இருக்கலாம் உங்களுக்கு, ஆனால் ஆக்கலை. அந்த மாதிரியான மனக்குழப்பம் எதுவும் கொடுக்காம, பதட்டத்தை கொடுக்காம உங்களுக்கு பிரபஞ்சம் உதவி பண்ணியிருக்கு. அதை தான் கடவுள் உங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துருக்காருன்னு சொன்னேன். அப்போ இவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, நமக்கு கிடைக்கல அப்படின்னா வேற ஏதோ ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். கிடைக்காமையே கடைசி வரைக்கும் நம்ம இருந்துட மாட்டோம். இப்போ இந்த பிரபஞ்சம் நினைச்சா கைக்கு எட்டினதை வாய்க்கு எட்டா விடாம பண்ணதெல்லாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இந்த பிரபஞ்சம் நம்மளை எதுக்கோ தயார் பண்ணுது. உங்களுக்கு புரியுதா? வேலை கிடைக்கலன்னா அது மட்டுமே என்னோட எல்லை கிடையாது, அது என்னோட நிம்மதி கிடையாது. கிடைச்சா நிம்மதியா இருப்பேன். ஆனா நீங்களே உங்களை உங்களுக்கான நாற்காலியை நீங்களே தயார் பண்ணீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்க. அது இன்னும் நிம்மதியை விட அது வேற லெவல்ல இருக்கும். நீங்க இன்னும் ஒரு பத்து பேரை வாழ வச்சிருப்பீங்க இல்லையா? உங்க குடும்பத்தை உங்க சொந்த காலில் நீங்க நி நிறுத்துவீங்க, உங்க சொந்த காலில் காப்பாத்துவீங்க. மாசம் மாசம் நீங்க சம்பளம் வாங்க மாட்டீங்க, மாசம் மாசம் சம்பளம் நீங்க கொடுப்பீங்க. இப்படி இருக்காது உங்க கை, இப்படி இருக்கும். அது எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றாங்க, அதுக்கு பெருசா முதலீடே இல்லாம சமையல் நல்லா பண்ணுவீங்க, டைலரிங் தெரியும், ஃபேஷன் டிசைனிங் தெரியும், கம்ப்யூட்டர் நல்லா உங்களுக்கு நாலேஜ் இருக்கும். இந்த மாதிரி நிறைய திறமை இருக்கும் போது இது பின்னாடியே மட்டும்தான் ஓடணும் அப்படின்றது ஏதாவது இருக்கா? நீங்களே உங்களுக்கான வேலையை உருவாக்கிக்கிறத விடவா அந்த வேலை அந்த ரிசல்ட் வந்து நீங்க பாஸ்ன்னு சொல்லியிருந்தா அதை விடவா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிருந்திருக்கும். அந்த வேலையில இன்னைக்கு தூங்கி நாளைக்கு எந்திரிச்சா எனக்கு வந்து கன்ஃபார்ம்டா நான் வந்து டெய்லி வேலையில இருப்பேன், எனக்கு மாசமான சம்பளம் வந்துடும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நான் நிம்மதியா தூங்கி எழுந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட எந்த நேரம் வேணா நீங்க போகலாம், எந்த நேரம் வேணா வரலாம், நீங்க யாருடைய கண்ட்ரோல்லையும் இருக்க மாட்டீங்க. உங்களுடைய சுய தொழில் நீங்க ஒன்று ஆரம்பிச்சீங்கன்னா அப்படி இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்குமா? ஆனா நீங்க அதை நேர்த்தியா நேர்மையா திறமையா செய்யணும். எல்லா வேலைக்கு போனாலும் அதுதான். அது உங்களுக்கு தூங்கி எழுந்தா சந்தோஷமா இருக்குமா? இல்ல இதுதான் என்னோட சந்தோஷத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் கஜினி முகமது மாதிரி பதினாறு முறை பதினெட்டு பதினேழாவது முறை ஜெயிப்பேன், அதெல்லாம் வேண்டாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி நிலைமையில எத்தனை பேர் இருக்கிறீங்க எனக்கு தெரியல. அது ஓகேவா உங்களுக்கு? முடிவெடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னால் முடியும்னா புக்கை ஓப்பன் பண்ணுங்க. ஒரு விஷயத்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசனை பண்ணணும். யோசனை பண்ணி அதை ஆரம்பிச்சிட்டோம்னா அதுலேருந்து வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம யோசனை பண்ணி அதில் போயிட்டோம், ஆனால் அதுலேருந்து முடியலை அப்படின்னா அதுலேருந்து வெளியே வரவும் கண்டிப்பாக ஒரு தைரியம் வேணுங்க. நான் எப்படி வர்றது, நான் எப்படி வர்றது, எனக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி நான் நடுக்கடலாக மாட்டிக்கிட்டேன், அதெல்லாம் இல்லை. உங்களால் முடியும், உங்களுக்கு வேற திறமை இருக்குது, உங்களால் வேற ஒரு பாதையை உருவாக்கிக்க முடியும், வேற ஒரு பாதையை தேடி போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதிலிருந்து வெளியே வரலாம். நீங்கள் வெளியே வர்றதே பெரிய வெற்றி. உங்களோட திறமை, கடின முயற்சி, அந்த விடாமுயற்சியோட ஈடுபடுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் எடை போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்து வைங்க. என்னால் முடியும் போங்கடா, நான் தாண்டா அடுத்த விஏஓ அப்படின்றவங்க புக் எடுத்து படிங்க. இல்லை எனக்கு சந்தேகமாக இருக்குது, வருஷம் வருஷம் இதுவே தானா அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் யோசனை பண்ணுங்கள். நான் படிக்க வேண்டாம், யாரும் டிமோட்டிவேட் பண்ணலை. ஆனால் இதுலேயே நீங்கள் காலம் உங்களுக்கு தாழ்ந்து போய்கிட்டே இருக்குது. இதிலிருந்து வெளியே வர முடியாமல் யாராவது சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, வெளியே வரணும்னு கூட தெரியாமல் இருக்கீங்களா அப்படின்ற கேள்விக்காக தான் இந்த ப பதிவு. யாரையும் நீங்கள் படிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லலை. அரசு வேலை இருந்தால் நல்லது தான், கிடைக்கலன்னா அதை விட நல்லது வேற ஏதோ ஒரு நல்லது உங்களுக்காக இருக்கு. நீங்கள் அதுக்காக மனசை துவண்டு போயிட்டு அதுலேயே மனசை போட்டு உழப்பிட்டு இருக்காதீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். என்னுடைய வருமானம் குடும்பத்துக்கு யாராவது தேவை இல்லைப்பா, நான் வருஷம் வருஷம் படிச்சுட்டே இருப்பேன் அப்படின்னா படிங்க. ஆனால் அவங்க கூட எனக்கு தெரிஞ்சு வருஷம் வருஷம் படிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னா அது அது அப்படிதான் பண்ணி ஆகணுமா? அதை தவிர நமக்கு வேற எந்த டேலண்ட்டுமே இல்லையா? வேற எந்த திறமையுமே இல்லையா? நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல. எல்லா யூடியூபரும் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, படிங்க படிங்க படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் மட்டும் கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்களால ஜெயிச்சிட முடியுமா அப்படின்ட்டு உங்ககிட்ட நீங்க பேசுங்க. முடிவு உங்க கையில. பேசிட்டு கமெண்ட்ல சொல்றீங்களா என்னால முடியுன்ற அத்தனை பேரும் படிங்க. நான் யோசனை பண்ணணும், எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்றவங்க ஒரு நல்ல முடிவை எடுங்க. இதை தான் நான் சொல்ல வந்தேன்.